Hello friends, welcome to my channel. இந்த கீரை வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு தெரியாது. இந்த கீரையோட பேர் வந்து பார்த்திங்கன்னா கும்டி கீரை. அப்படியே தெரிஞ்சாலும் இந்த கீரை வந்து பார்த்திங்கன்னா கடைஞ்சி சாப்பிடும் போது ஒரு மாதிரி ஒரு நம நமன்னு ஒரு டேஸ்ட் இருக்கும். அந்த டேஸ்ட் இருக்கிறனால பார்த்திங்கன்னா நிறைய பேர் சமைக்கவே மாட்டாங்க. ஆனால் இந்த கீரையை வந்து செய்கிற விதத்தில் செஞ்சால் இதை வந்து பார்த்திங்கன்னா இதை விட ஒரு சுவையான கீரையை நீங்கள் சாப்பிட முடியாது. இது கூட வந்து பார்த்திங்கன்னா பருப்பு சேர்த்து கடைஞ்சி சாப்பிடும் போது நல்லா இருக்குங்க. பருப்பு கொஞ்சமாக வேக வச்சு கொஞ்சம் நேரம் வேக வச்சுட்டு அதில் கூட வந்து பார்த்திங்கன்னா தக்காளி, பூண்டு, மிளகாய், ஜீரகம், சின்ன வெங்காயம் இதெல்லாம் சேர்த்தி கொஞ்சம் நேரம் வேக விட்டுட்டு இந்த கீரையும் சேர்த்து வேக வச்சோம்னா நல்லா வெந்து வந்துடும். அப்போ வந்து இதில் வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு ட்ரிக்ஸ் இருக்குங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம கடையும் போது ஒரு அரை டம்ளர் பால் வந்து காய்ச்சின பால் வந்து சேர்த்தி கடைஞ்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த கீரை வந்து பார்த்திங்கன்னா அமிர்தமே அமிர்தம்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் பால் காய்ச்சின பால் சேர்த்தி கடைஞ்சிட்டோம்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். தாளிக்கும் பொழுது பார்த்திங்கன்னா வடகம் சேர்த்தி தாளிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்படி ஒரு டேஸ்ட் இருக்குங்க இந்த கீரை. களி, ஆரிய களி கூட சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சுட சுட சாதத்தோட 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்லாம், இல்லை நெய் விட்டு சாப்பிட்லாங்க. அவ்வளோ டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த கீரை கிடைச்சா மிஸ் பண்ணாமல் சமைச்சு பாருங்கள். டவுனில் கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த கீரை விற்றுக்கிட்டு தான் இருக்காங்க, நான் பார்த்துருக்கேன். ஆனால் வந்து ரொம்ப குவாலிட்டி கம்மி குவாலிட்டி அளவு தான் வச்சு விற்கிறாங்க. பருப்பு கூட வந்து நம்ம வந்து தாராளமாக சேர்த்தி கடையலாங்க. நீங்கள் கிடைச்சா நீங்கள் ஒரு டைம் வாங்கி கடைஞ்சி சாப்பிடுங்க. இந்த கீரை ஏன் எதுக்காக வீடியோ காட்டுறோம் அப்படின்னா, இது வந்து நிறைய பேருக்கு வந்து சாப்பிட்லாமா என்னென்னு தெரியறதில்ல. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ வந்து கீரையை காட்டியிருக்கேன். இதை எப்படி கடையணும் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனல்லே கும்டி கீரை கடையல்னு சொல்லிட்டு வீடியோவும் போட்டிருக்கேங்க. நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். ரீசெண்டாக ஒரு 2 வீக்ஸ்க்கு முன்னாடி தான் வந்து நான் போட்டிருந்தேன். Thank you friends.